Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆலயம் மக்கள் பாவனைக்கு. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிக்கல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் ரத்து. யாழில் வீதி புனரமைப்பை தடுத்து நிறுத்திய உபநகரபிதா வழங்கியுள்ள விளக்கம். விரைவில் இயங்கவுள்ள யாழ் பொருளாதார மத்திய நிலையம் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. அம்பாறையில் இடம்பெறவுள்ள மாபெரும் போராட்டம். அனுர அரசின் அதிரடி, விரைவில் கைது செய்யப்படவுள்ள உதய கம்மன்பில. தமிழர் தலைநகரில் சங்குடன் இணையுமா தமிழரசுக் கட்சி? இன்று எடுக்கப்படவுள்ள இறுதி முடிவு. பசுமாட்டுடன் விளையாடிய சிறுவனுக்கு நேர்ந்த துயரம். யாழ் மாநகர சபையை இழந்துவிட்டோம், சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் பொதுமக்களின் வழிபாடு செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்கள் சுதந்திரமாக ஆலயத்துக்கு சென்று வழிபட முடியும் என்று இராணுவத்தினர் தெரிவித்தனர். அனுமதிக்கப்பட்ட நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், இராணுவ அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் ஆலயத்திற்கு விசேட பூஜை வழிபாடில் ஈடுபட்டனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஆலய சூழலில் உள்ள பகுதிகளான பலாலியிலிருந்து மக்கள் வெளியேறியிருந்தனர். அதைத் தொடர்ந்து அந்த பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. இந்நிலையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மறைந்த முன்னாள் அமைச்சர் மகேஸ்வரன் இராணுவ தரப்போடு பேச்சுக்களை நடத்தி ஆலயத்துக்கு மாத்திரம் மக்கள் செல்ல அனுமதி பெற்று பொங்கல் வழிபாடுகள் நடைபெற்றன. பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிகளில் சமாதான பேச்சுவார்த்தைகள் குழப்பமடைந்ததை அடுத்து ஆலயத்துக்கு செல்ல இராணுவத்தினர் அனுமதி மறுத்தனர். இந்நிலையில் யுத்தம் நிறைவுற்ற பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மறைந்த முன்னாள் அமைச்சர் மகேஸ்வரனின் மனைவியும் அப்போதைய மகளிர் விவகார பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் இராணுவ தரப்போடு பேச்சுக்களை நடத்தி ஆலயத்துக்கு சென்று வழிபட அனுமதி பெற்று விசேட தினங்களில் ஆலயத்திற்கு சென்று வழிபட அனுமதி பெற்று வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. அதேவேளை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் நவராத்திரி தினத்திற்கு பத்து நாட்களுக்கு சென்று வழிபடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருவெம்பாவை உற்சவத்துக்கு ஆலயத்துக்கு சென்ற போது ஆலயத்தில் இருந்த பழமை வாய்ந்த முருகன் சிலை உள்ளிட்ட சிலைகள் களவாடப்பட்டன. இவ்வாறான நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி பலாலி இராணுவ முகாமுக்கு எதிராகவும் ராஜராஜேஸ்வரி அம்பாள் கோவில் உட்பட கட்டுவன் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில், வசாவிளான் மணற்புரை கோயில், வசாவிளான் சிவன் கோயில், வசாவிளான் நாகர் கோயில், பலாலி நாகதம்பிரான் கோயில், பலாலி சக்திவெளி முருகன் கோயில் என்பவற்றில் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் பூஜைகள் செய்ய பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் ஆலயத்துக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக சிவில் உரிமையாளர்களுக்கான மருத்துவர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் சிவில் உரிமையாளர்களுக்கான மருத்துவர் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ செய்தியாளர் மாநாட்டை நடத்தி கருத்தை வெளியிட்டார். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு காரணமாக மருத்துவமனையின் நடவடிக்கைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழி நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்தின் செயல் திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஆவணத்தை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியிடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவெடுக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சக செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார். இந்நிலையில் தகவல் அறியும் சுதந்திர சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு கோரிக்கையை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த தகவல் புறப்பட்டதாக குறித்த ஊடகம் தகவல் தெரிவித்துள்ளது. யாழ் சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் மீசாலை அல்லாரை வீதி புனரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த வீதியின் புனரமைப்பின் தரம் தொடர்பிலும் புனரமைப்பின் பொது பின்பற்றப்படுகின்ற நடைமுறை தொடர்பிலும் பொதுமக்களால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நேற்று குறித்த வீதிக்கு சென்ற சாவகச்சேரி உப நகரபிதா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதோடு பொதுமக்களுடன் கலந்துரையாடினர். இந்நிலையில் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தரோடு கலந்துரையாடி அந்த பகுதி மக்களை உள்ளடக்கிய கண்காணிப்பு குழு ஒன்றை உருவாக்கிய பின்னர் வீதி புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என கடல்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மட்டுவிலில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. நிர்மாண பணிகளுக்காக இருநூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டது. எனினும் பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்கப்படவில்லை. தற்பொழுது அந்த நிலையம் முடங்கி பறவைகளின் கூடாரமாக மாறியுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அம்பாறையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. அம்பாறை தம்பிலுவில் மத்திய சந்தி பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் காலை குறித்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் தலைவி யோகராசா கலாரஞ்சினி இவ்வாறு தெரிவித்தார். காணாமல் ஆக்கப்பட்ட தங்களின் பிள்ளைகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. இந்த அரசும் அதற்கான நீதியை பெற்றுத்தர இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதையும் முன்னெடுக்கவில்லை. அம்பாறை தம்பிலுவில் மத்திய சந்தை பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட காணாமலாக்கப்பட்டோரின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு அதன் தலைவிக்கு மக்களின் வாக்குகளை பெற்ற தவிசாளர் சசிகுமார் என்பவரால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் காலை அம்பாறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் ஐநா கூட்டத்தொடரில் எங்களுக்கான நீதி பொறிமுறை விடயங்களை வலியுறுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற ஐநா பிரதிநிதியிடம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களை சந்திப்பதுடன் செம்மணி, கொக்குத்தொடுவாய் மற்றும் மன்னார் புதைகுழிகளையும் பார்வையிடுவதோடு அது தொடர்பில் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என்று தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்து வருவதாக தெரிவித்தார். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தால் நீண்ட காலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆட்சி அமைப்பது குறித்த இறுதி முடிவு இன்று எடுக்கப்படும் என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் திருகோணமலை மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு திருகோணமலை ஈழ மக்கள் விடுதலை இயக்கத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. சட்டத்தரணி தேவராஜா தேவசேகர முன்னிலையில் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். இதன்போது கருத்து வெளியிட்ட செல்வம் அடைக்கலநாதன், திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய பகுதிகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் சேர்ந்து ஆட்சி செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆரம்பத்தில் எமது கோரிக்கையை தமிழரசுக் கட்சியிடம் முன்வைத்த போதிலும் அவர்களிடமிருந்து தகுந்த பதில் எதுவும் பெறப்படவில்லை என்றும் கூறினார். பசுமாட்டில் கட்டப்பட்ட கயிற்றில் சிக்கி சுமார் எண்ணூறு மீட்டர் தூரம் இழுத்துச் செல்லப்பட்ட ஒன்பது வயது சிறுவன் உயிரிழந்த துயரச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இமாஷ் தேவிது என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த சிறுவன் அனுராதபுரம் விகார பலகம பகுதியில் உள்ள பாடசாலையில் நான்காம் வகுப்பில் கல்வி கற்று வருகிறார். நேற்று முன்தினம் மாலை தன்னுடைய சில நண்பர்களோடு பக்கத்து வீட்டில் வளர்க்கப்பட்ட பசுவுடன் சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்தார். இதன் பொழுது பசு அமைதியின்றி சாலையில் ஓடியது. மேலும் பசுவின் கழுத்தில் கட்டப்பட்ட கயிறு சிறுவனின் உடலில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போது சிறுவன் சுமார் எண்ணூறு மீட்டர் தூரம் இழுத்துச் செல்லப்பட்டதால் படுகாயமடைந்த நிலையில் அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சிறுவன் நிலை மிக மோசமாக இருப்பதால் மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சையை தொடங்கினர். சிறுவனின் மூளை கடுமையாக சேதமடைந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் சிறுவன் உயிரிழந்தார். நாங்கள் யாழ்ப்பாணம் மாநகர சபையை இழந்துவிட்டோம் என்பதுதான் வெளிப்படையான உண்மை என யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான வி மணிவண்ணன் தெரிவித்தார். அத்துடன் யாழ் மாநகர சபை என்னை இழந்துவிட்டதா இல்லையா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மாநகர சபை இழந்ததில் எங்களுடைய கவனயீனங்களுக்கு அப்பால் நிறைய சதி நடந்திருக்கிறது என்பதே எங்களுடைய கருத்து. தேர்தல் சட்டங்கள் தொடர்பில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டன. எங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட காரணத்துக்கமைய நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதாவது வேறு சில கட்சிகள் இதே காரணத்துக்காக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த போது வேட்பு மனுக்களை நிராகரித்தமை பிழை என்றும் தீர்ப்பு வழங்கியது. ஒரு விடயப்பொருள் ஒவ்வொரு நீதிமன்றம் ஒவ்வொரு தீர்ப்பு வழங்கியதோடு தேர்தல் ஆணையகம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடாக தேர்தலை மாற்றியமைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.